ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் tenth standard தான் தினகரன் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அதில் பதினஞ்சு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்துட்டு வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு குலை வகை கொடுத்துருக்காங்க. செகண்ட் மணி வகை, தேர்ட் வந்துட்டு கொழுந்து வகை, ஃபோர்த் வந்துட்டு இலை வகை. விடை பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை. இது வந்து எதனோட வகையை சேர்ந்ததுன்னா விடை வந்துட்டு ஆ மணி வகையை சேர்ந்தது. செகண்ட் வந்துட்டு போரில் வெற்றி பெற்ற மன்னன் சூடிக்கொள்ளும் பூ வகை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கரந்தை பூ கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்துட்டு வாகை கொடுத்துருக்காங்க. தேர்ட் வந்துட்டு தும்பை கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் வந்துட்டு நொச்சி கொடுத்துருக்காங்க. இது கொஷின் பார்த்தீங்கன்னா போரில் வெற்றி பெற்ற மன்னன் எந்த பூ சூடுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ வாகை பூவை தான் சூடுவாங்க. தேர்டு கொஷின் வந்துட்டு அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு தமிழ் கொடுத்துருக்காங்க, செகண்ட் அறிவியல் கொடுத்துருக்காங்க, தேர்ட் வந்துட்டு கல்வி கொடுத்துருக்காங்க, ஃபோர்த் வந்துட்டு இலக்கியம் கொடுத்துருக்காங்க. இது ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இ கல்வி. ஃபோர்த்து வந்துட்டு குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு முல்லை, குறிஞ்சி, மருத நிலங்கள் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்துட்டு குறிஞ்சி, பாலை, நெய்தல் கொடுத்துருக்காங்க. தேர்ட் வந்துட்டு குறிஞ்சி, மருதம், நெய்தல் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் வந்துட்டு மருதம், நெய்தல், பாலை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் எது வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லையும் பாலையும் வராது குளிர்காலத்துக்கு. ஸோ முல்லை எங்கே இருக்குன்னா இதுவும் டெலீட் பண்ணிடலாம். ஸோ பாலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, இதையும் டெலீட் பண்ணிடலாம். ஸோ இங்கேயும் பாலை இருக்குது, ஸோ இதையும் டெலீட் பண்ணிடலாம். பேலன்ஸ் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ குறிஞ்சி, மருதம், நெய்தல், இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு அஞ்சாவது கொஷின், சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், செகண்ட் வந்துட்டு பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல், தேர்டு வந்துட்டு அறிவியல் முன்னேற்றம், ஃபோர்த் வந்துட்டு வெளிநாட்டு முதலீடுகள். விடை பார்த்தீங்கன்னா ஆ பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து கொஸ்டின், காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இது ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஷின், பின் வருவனவற்றுள் முறையான தொடர். ஃபஸ்ட் வந்துட்டு தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு. செகண்ட் வந்துட்டு தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனி இடம் உண்டு. தேர்டு வந்துட்டு தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனி தனித்த இடம் உண்டு. ஃபோர்த் வந்துட்டு தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அடுத்து எட்டாவது கொஷின், கானாடை என்பதை பிரித்தால் வரும் சரியான பொருளை தேர்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு காவலுக்கு செல்லுதல், செகண்ட் வந்துட்டு காட்டை சேர்த்தல், தேர்ட் வந்துட்டு காலை உன்றுதல், ஃபோர்த் வந்துட்டு காத்து இருத்தல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ காட்டை சேர்த்தல். ஒன்பதாவது கொஷின், இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் வந்துட்டு ஃபஸ்ட்டு தமிழ் அழகனார், செகண்ட் வந்துட்டு அப்பாதுரையார், தேர்ட் வந்துட்டு தேவநேய பாவாணர், ஃபோர்த் வந்துட்டு இரா இளங்குமரனார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ இரா இளங்குமரனார். பத்தாவது கேள்வி, நாலெழுத்தில் கண் சிமிட்டும் கடை இரண்டில் நீந்திச் செல்லும் இப்புதிருக்கான விடையை தேர்க. கொஷின் பார்த்தீங்கன்னா ஆ விண்மீன், செகண்ட் வந்துட்டு நறுமணம், தேர்ட் வந்துட்டு புதுமை, ஃபோர்த் வந்துட்டு காற்று. விடை பார்த்தீங்கன்னா ஆ விண்மீன். நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது கொஸ்டின், கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி கரகாட்டம் என்றால் என்ன? செகண்ட் வந்துட்டு கரகாட்டம் எக்காலங்களில் நடைபெறும்? தேர்ட் வந்துட்டு கரகாட்டத்தின் வேறு வேறு வடிவங்கள் யாவை? ஃபோர்த்து வந்துட்டு கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா இ கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு தான் இந்த கே பதிலுக்கான கேள்வி. கேள்வி பார்த்தீங்கன்னா கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். அதனோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு லாஸ்ட்டு குரூப் ஃபோர் கொஷின்லேயே கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது கொஷின், இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு எக்ஸாமில் நம்மளுக்கு அடிக்கடி கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது நல்லா பார்த்துக்குங்க. பாடலை படித்து வினாக்களுக்கு விடை தருக. கொஷின் வந்துட்டு விசும்பில் உளி ஊழ் ஊழ் செல்ல கரு வளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஒளியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் உளியும். பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை தேர்ந்தெடுக்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. ஃபஸ்ட் லைன் வந்துட்டு இங்கே உளி இருக்குது, இங்கே வந்துட்டு ஊழ் இருக்குது. ரெண்டு எழுத்துமே வந்துட்டு ஒரே மாதிரி இருக்குது, ஊ ஊ. ஸோ இதுவும் வரும். நெக்ஸ்ட்டு அந்த கொஷின் பார்த்திங்கன்னா கரு வளர் வானத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வராது. உளி ஊழ் அப்படிங்கிறது இது வந்துட்டு வரும். இது ஆன்சர். தேர்ட் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விசும்பில் கிளர்ந்த. இது வந்துட்டு வி இருக்குது, இங்கே கீ இருக்குது. ஸோ இது வராது. தேர்ட் ஃபோர்த் வந்துட்டு இசையில் உளியும் அப்படின்னு வந்திருக்கு. இது இ, இது உ அப்படின்னு ஃபஸ்ட் எழுத்து வந்திருக்கு. ஸோ இது கிடையாது. விடை பார்த்தீங்கன்னா உளி ஊழ். நெக்ஸ்ட்டு மேலே கொடுத்துருக்காங்கல்ல பாட்டு, விசும்பில் உளி ஊழ், அந் இப்பாடலில் இடம் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், நீதி வெண்பா, திருக்குறள். விடை பார்த்தீங்கன்னா ஆ பரிபாடல். அடுத்து இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்பூதனார், பூதஞ்சேந்தனார், கிரந்தையார், குலசேகர் ஆழ்வார். விடை பார்த்தீங்கன்னா இ கிரந்தையார். நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது கொஷின், விசும்பு இசை ஊழி பாடலில் இச்சொற்கள் உணர்த்தும் பொருள்கள் முறையே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா காற்று, முறை, கடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படின்னா வந்துட்டு வானம் தான் வரும். ஸோ இது ஆன்சர் கிடையாது. செகண்ட் வந்துட்டு மேகம்னு கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படின்னா மேகம் கிடையாது. தேர்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விசும்பு அப்படின்னா வானம். செகண்ட் வந்துட்டு இசை அப்படின்னா பேரொளி, இது கரெக்டு. ஊழி அப்படின்னா யுகம், இதுவும் கரெக்டு. ஸோ ஆன்சர் இ வானம், பேரொளி, யுகம். விசும்புனா வானம், இசைனா பேரொளி, ஊழினா யுகம். இது ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.